நோன்பு வைக்கிற எல்லாருமே நோன்பு வைக்கிறாங்க. உலகத்துல இருநூறு கோடி முஸ்லிம்கள் இருக்கிறான். குறைஞ்சது ஒரு நூத்தி ஐம்பது கோடி முஸ்லிம்கள் நோன்பு வைக்குவாங்க இல்லையா? இதுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பு எது? யாருடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? இப்ப நாம நோன்பு வைக்கிறோம், நம்ம நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? ஏற்று ஹஜ்ஜு பண்றாங்க இல்லையா? ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு தான் சொர்க்கம் நிச்சயம். அப்ப ஹஜ்ஜு பண்றவங்களுடைய எல்லா ஹஜ்ஜும் ஏற்றுக்கொள்ளப்படுதா? இல்ல. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு தான் சொர்க்கம் நிச்சயம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நோன்பு நம்ம ஏற்றுக்கொள்ளப்படணும். யார் பொய்யான பேச்சை விடவில்லையோ, பொய்யான நடவடிக்கைகளிலிருந்து விடுபடவில்லையோ, தீமையான காரியங்களை தடுத்து நிறுத்திக் கொள்ளவில்லையோ, அவங்க நோன்பு இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் உணவு சாப்பிடாம இருந்தாலும் சரி, தண்ணீர் குடிக்காம இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம நோன்பை முக்கியமா பிரயோஜனமாக நமக்கு நன்மையை தரக்கூடிய நோன்பாக நம்ம மாற்றி வைக்கணுமா இல்லையா? நோன்பு இருக்கிறோம், அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நோன்பு இருக்கிறோம். அந்த நோன்பு எப்படி வைக்கணும்? உறுதியான நம்பிக்கை இருக்கணும். எந்த வேலை இருந்தாலும் இந்த ரமலான் மாதம் ஒதுக்கிடுங்க, தேவையில்லை. கொடுக்கக்கூடிய அல்ல, உனக்கு ஐயாயிரம் ரூபாய் வருமானம் இன்னைக்கு கிடைக்குது, போனா கிடைக்கும்னு நினைப்ப. ஆனா கொடுக்கக்கூடிய அல்ல, கிடைக்கணும்னு நினைச்சா உன்னை தேடி கொடுக்க வச்சிருவான். அந்த நம்பிக்கை உள்ளத்துல கொண்டு வாங்க. முதல்ல எக்கின் ஆவல் வேணும். நாம் இந்த நோன்பை, அதாவது மிகப்பெரிய மகத்தான கூலி கிடைக்கிற நோன்பாக நாம வைக்கணும். இதுல எந்த ஒரு சிறிய இடைஞ்சல்களுக்கும், அதாவது சிறிய ஒரு தீமைகளுக்கும் நம்ம இடம் கொடுத்துட கூடாதுங்கிற அந்த எண்ணம் நம்ம உள்ளத்துல முதல்ல நியத்து வரணும். இந்த நிமிஷத்துல இருந்து அதை மாத்திக்கங்க. வருகிற ரமலான் மாதம் சிறப்பான மாதம், அல்லாஹ் அருட்கொடைகளை வாரி இறைக்கிற மாதம். அப்போ அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பா இருக்கணும். நம்ம நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பா இருக்கணும். அப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பா இருந்தா என்ன கிடைக்கும்? பாவ மன்னிப்பு கிடைக்கும், நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும். இமாம் அவர்கள் சொன்னார்களே, நோன்பாளிகள் ரையான் என்ற தனி வாசல் வழியாக உள்ளே நுழைவார்கள் சொர்க்கத்திற்குள்னு. அப்படி அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கத்தையே கொடுப்பான். அப்ப அந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பாக நம்ம வைக்கணும். எல்லாரும் நோன்பு வைக்கிறாங்க, நானும் நோன்பு வைக்கிறேன், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பு வைக்கணும். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இந்த மாசத்தை முழுமையாக அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கணும். இந்த மாசத்தை கொடுக்கக்கூடியவன் அவங்க.
நாம பணத்தை தேடி காரணம் பதினோரு மாசம் சுத்தணும், பொருளாதாரத்தை தேடி பேசிட்டு போயிடுவாரு. குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றதுன்னு நேற்று எவ்வளவு பேர் நினைப்போம். தூக்கி போடுங்க. நம்ம நம்ம கூட யார் இருக்கிறா? நம்மை படைத்த அல்லாஹ் இருக்கிற ரப்பு இருக்கிறான். அவன் கொடுப்பான்ற நம்பிக்கை வைங்க. அவன் மரத்தை வச்சவன் தண்ணியை ஊத்துவான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உங்களுக்கும் நாம் தான் உணவளிக்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நாம் தான் உணவளிக்கிறோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அல்லாஹ்வை நம்ம நம்புறோம் இல்ல, அந்த உறுதி இருக்கணும், யக்கீன் இருக்கணும் மனசுக்குள்ள. நம்முடைய சிரமங்களை நிச்சயமாக அல்லாஹ் தீர்ப்பான் என்ற நம்பிக்கை உறுதியாக வச்சு எல்லா காரியங்களையும் தடுத்து நிறுத்தி நோன்பு அதனுடைய பலனுள்ள நோன்பாக மாற்றணுங்கிற எண்ணம் வேணும். அப்ப அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்? வீட்டுல டிவி இருந்தா ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போனோடனே நோன்பு என்னைக்கு பிறைய பார்த்தோமோ ஆஃப் பண்ணிடுங்க. முதல் சைத்தானே அதான், வீட்டுல இருக்கிற முதல் சைத்தானே அதான். ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மாதம் லீவு கொடுத்துருங்க அந்த டிவிக்கு, அது சுத்தமா க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த டிவி இருந்தா அதை பார்த்துக்கிட்டே இருக்க தோணும், இருந்தா பார்த்துக்கிட்டு இருக்க. அப்ப சுத்தமா ஆஃப் பண்ணிட்டா அது பார்க்க வேண்டிய வேலை இருக்காது. ரெண்டாவது, நோன்பு வைக்கிறோம் இல்லையா, ரெண்டு நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஒண்ணு சஹர், ரெண்டாவது நோன்பு திறக்கும் நேரம். நம்ம ரொம்ப பேர் என்ன பண்ணுவோம்னா, சஹரை மூணு மணிக்கு சஹர் பண்ணிட்டு தூங்கிடுவான், பஜனும் தெரியாதவனுக்கு. இது சஹரா? இது சஹர் கிடையாது. சஹர் வந்து பரக்கத்தான விஷயம். சஹர்ல வந்து அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை அங்கீகரிக்கிறான். அப்ப அந்த சஹர் எப்படிமா, பாங்கு சொல்வதற்கு அரை மணி நேரம் முன்பாகத்தான் நீங்க சஹர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எழுந்திருப்போம். அது எல்லாம் சஹர். நீங்க வேற எந்த இமாம்களையும் கேட்டு பாருங்க. பாங்கு சொல்வதற்கு அரை மணி நேரம் முன்பாக நீங்கள் சகர் செய்ய வேண்டும். சகர் செஞ்சுட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. அதே மாதிரி நோன்பு திறக்கும் பொழுதும் சரி, கண்டிப்பாக துவா செய்யுங்க. அந்த நேரத்துல கஞ்சி இருக்குதா வடை இருக்குதா இமாம் சொன்ன மாதிரி, ஏன்னா ரொம்ப பார்த்து பார்த்து பழகிட்டு ஓஞ்சி போயிட்டாரு நினைக்கிறேன் பள்ளிவாசல்ல. அந்த நேரத்துல அடிச்சுக்குவான், கஞ்சிக்கே அடிச்சுக்குவான் நம்மால். தயவு செய்து அந்த சகர் நேரமும் இப்தார் நேரமும் அழகாக பயன்படுத்துங்க. மூணாவது விஷயம், தூக்கத்திற்கு விடுதலை கொடுத்துருங்க. ஏன்னா தூங்குவதற்காக நோன்பு அல்ல. கொஞ்ச நேரம் காலையில சகர் பண்ணீங்க, நோன்பு தொழுதீங்க, அதுக்கப்புறமா சுபு தொழுதீங்க, இன்ஷா அல்லாஹ் சுபு அப்புறம் உங்களால முடிஞ்சா தொழுங்க, தஸ்பீ தொழுங்க தொழுங்க. ஆனா அந்த நேரம் ஒரு ஒரு மணி நேரம் சுபு தொழுதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ தூங்குனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா நீங்க தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. இபாதத்துல ஈடுபடுங்க.
இபாதத் முக்கியம். உங்களுக்கு தெரிஞ்ச ஜிக்கிர்களை ஓதுங்க, குரானை ஓத கத்துக்கங்க. ஓத தெரியாதவங்க ஓத கத்துக்கங்க, இல்லைன்னா ஓதுங்க, குரானை ஓதுங்க. அல்லாஹ்வினுடைய பேச்சை பேசிக்கிட்டு இருங்க, குடும்பத்தாருக்கு சொல்லி கொடுங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஓதுங்க. ஒண்ணுமே தெரியலன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா நன்மையை நாம் கொள்ளை அடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரமலான் மாதத்தை கிடைக்கிறதே அபூர்வம். கிடைச்சிடுச்சுன்னா அந்த ரமலானை நன்மையை கொள்ளை அடிக்கணும் நாம். அப்போ தூக்கத்தை கலைச்சிடணும். மத்தியானம் ஆயிரம் மணி கொஞ்சம் டயர்டா இருக்கும், தூக்கம் வரும், தூங்கிடாதீங்க. நீங்க தூங்கி தூங்கி எழுந்த சில பேர் காலையில ஃபஜர் தொழுதுட்டு வந்து படுத்தான்னு வச்சுங்க, இதோட லொகரும் போயிடும், அசருக்கு எழுந்திருப்பான். எவ்வளவு பேர் பாக்குறோம்ல, லொகர் போயிடும், அசருக்கு எழுந்திருப்பான். அப்ப லொகரும் அசரும் சேர்த்து தொழுதுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி ஓட்டான மகரிப்பு முடிஞ்சு போச்சு கதை. இது நோன்பா? இது ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்போ நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பா இருந்தா தான் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், மகத்தான நற்கூலி கிடைக்கும். அப்போ என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நம்ம நன்மையான காரியங்கள் செய்யணும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, என்னென்ன நன்மையான செயல்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நிறைய தர்மம் செய்யுங்க. அந்த காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரொம்ப சகாபாக்கள் ஏழையாக இருந்தார்கள். தர்மம் செய்வதற்காகவே வேலைக்கு காட்டுக்கு போய் விறகு பொறுக்கி அதை விற்பனை செய்து அதை வந்து தர்மம் செய்வார்கள். பாத்தீங்களா, நம்ம கையில இருக்கிறது தர்மம் செய்யறதுக்கு கூட யோசனை பண்ணுவோம். அவங்க உழைச்சி அதுவும் காட்டுக்கு போய் விறகு பொறுக்கி அதை வித்துட்டு அதை கொண்டு வந்து தர்மம் செய்து அந்த நன்மையை எடுக்கணுங்கிறதுக்காக அந்த ஆவலோடு செய்வார்கள். அப்ப இந்த மாதிரி நன்மையான காரியங்களை செய்யுங்க. உங்களுக்கு ஜிக்கிர் என்னென்ன ஜிக்கிர் ஓதலாங்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் ஒரு நூறு முறை நூறு முறை நூறு முறை ஓதிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு ஜிக்கிர்ல இங்கே நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அதை பயணிச்சு அதை செய்யுங்க. அதுக்கப்புறமா என்னன்னா, தயவு செய்து தீமையான செயல்களில் ஈடுபடாதீங்க, தீமையான காரியங்களில் ஈடுபடாதீங்க, யாருக்கிட்டும் வாக்குவாதம் செய்யாதீங்க, அனாவசியமா எந்த பிரச்சனைகளும் அதிகமாக ஈடுபடுத்திக்காதீங்க. ஏன்னா எதுல ஈடுபட்டாலும் சரி, கடைசியா இந்த உலகத்துல சைத்தான்களுடைய ஆதிக்கம் சுத்தி இருக்கு, உங்களை தவறு நோக்கி சென்று. எந்த விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலும் சரி, அது உங்களுக்கு தீமையான காரியத்துல கொண்டு போய் நிறுத்திவிடும். தயவு செய்து எந்த விஷயத்துல வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. வாக்குவாதம் யாராவது வாக்குவாதம் செய்ய வந்தால் கூட நான் நோன்பாளி என்று அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து பொய் பேசுவதை நிறுத்திடுங்க. அனாவசியமா அதுக்கு தான் வியாபாரத்தையே கம்மி பண்ணிக்கோங்கன்றது. ஏன்னா வியாபாரத்துல தான் நிறைய பொய் பேசுவோம்.
அதிகம் அதிகமாக போய் பேசுறது வியாபாரத்துல தான். தயவு செய்து அதை நிறுத்திக்கங்க. கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது நம்மை தேடி கிடைத்து விடும். நாம தேடி போய் அலையணுங்கிற அவசியம் இல்லை. உழைப்பது மட்டும்தான் நம்முடைய வேலை. அந்த உழைப்புக்கு என்ன கூலியோ அது நம்மை தேடி வந்துவிடும். தயவு செய்து அதை பின்பற்றுங்க. முக்கியமா, ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது செல்போன். நம்ம கையிலே இருக்குது சைத்தான். வீட்டில் ஒரு டிவி சைத்தான் இருக்கும், டிவி அதை ஆஃப் பண்ணிட்டீங்க. அடுத்து இப்போ கையில ஒரு சைத்தான் வந்துடும், டிவி, இந்த செல்போன். இது என்ன ஆகும்? ஒரு பத்து நிமிஷம் கேப் கிடைச்சா அதை தொட்டு பார்ப்போம். அதை பார்க்கும்போது என்ன வரும்? நான் வெறும் குர்ஆன் வசனமோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மட்டுமா வரும்? பல விஷயங்களை சைத்தானை நோக்கி, தீமையான காரியங்களை நோக்கி நம்முடைய கவனங்களை திசை திருப்போம். அப்ப தேவையில்லாம எண்ணங்கள் வரும். தேவையான அதாவது எதை யோசிக்க செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் வரும். தயவு செய்து அந்த செல்போனை அவாய்ட் பண்ணிடுங்க. மேக்சிமம் ஏதோ பேச வேண்டியதை மட்டும் பேசுங்க. மற்ற விஷயங்களை பேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்தையும் தயவு செய்து நல்ல விஷயம் பார்க்கணும்னா பாருங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன அதுல போயிட்டீங்கன்னா உங்களுடைய தொழு கடமையான தொழுகையை கூட சில நேரத்தில் மிஸ் பண்ண வேண்டி வரும். தயவு செய்து அதையெல்லாம் நீங்க பண்ணுங்க. அதுக்கடுத்து புறம் பேசாதீர்கள். யாரும் இல்லாத இடத்துல ஒரு இல்லை நான் அவரை பத்தி நீங்க புறம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அது தேவையில்லாத வேலை. ஏன்னா புறம் பேசுறது பெரிய மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால நோன்பு வச்சுட்டு நம்ம அந்த காரியங்களில் ஈடுபடக்கூடாது. முக்கியமா திக்ர் செய்யுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இன்ஷா அல்லாஹ் என்னென்ன ஜிக்ர் தெரியுமோ அத்தனை யாயும் யாகையும் ஒரு ஜிக்கிரு. நான் இங்க குடும்ப பிரச்சனை யார் வந்தாலும் சொல்லி அனுப்புவேன். இதை ஓதுங்க, உங்க குடும்ப பிரச்சனை தீர்ந்துடணும். தொடர்ந்து ஒரு நாலு நாள், ஒரு வாரம், பத்து நாள் ஓதிக்கிட்டே வருவாங்க. அல்லாஹ்வினால அவங்க குடும்ப பிரச்சனையை அல்லாஹ் தாலா தீர்த்துறா. எத்தனையோ இந்த அனுபவ ரீதியாக நான் உணர்ந்த விஷயம். அதனால ஜிக்கிற்கு அல்லாஹ் தாலா நிறைய பவரை கொடுத்திருக்கிறான். அவனுடைய வார்த்தைகளில் நாம பயன்படுத்துவதில்லை. நாம பயன்படுத்தணும். நிச்சயமா நல்ல காரியங்களுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அதுல அதுல இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, முக்கியமான விஷயம், கடைசி பத்து இரவுகள். அதுல ஒற்றைப்படை இரவில் ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த ஒரு இரவு இருக்குமா, அதனுடைய நன்மை அந்த ஒரு இரவுல கிடைச்சிடுது உங்களுக்கு. அது ஆனா எண்பத்தி மூணு வருஷங்கள் ஓ தொழுதவனுடைய நன்மை அந்த ஒரு இரவுல கிடைச்சது லைலத்துல் கத்ர் இரவு. இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, ஐந்து இரவுகளில் ஒரு இரவு தான் ஒற்றைப்படை இரவு. அப்ப ஐந்து இரவும் கண் விழித்து அல்லாஹ்வை தொழுது நற்காரியங்களில் ஈடுபட்டு ஜிக்கிர் செய்து திருக்குர்ஆன் ஓதி நிச்சயமாக அந்த நன்மை அடைவதற்காக முயற்சி மேற்கொள்ளுங்கள். நம்ம இயக்கத்தின் சார்பாக கூட சகோதரர்கள் ஒவ்வொரு இடத்திலையும் இருபத்தி ஒன்று ஒரு இரவு, இருபத்தி மூணு ஒரு இரவு, இருபத்தி ஐந்து ஒரு இரவு, ஒவ்வொரு இடத்திலையும் நம்ம ஏற்பாடு செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கண் ஏன்னா தனியாக இருந்தால் கண்ணு முழிக்க முடியாதுங்கிறதுக்காக, கண் விழித்து எந்த ஒரு குர்ஆனை ஓத முடியாதுங்கிறதுக்காக இதை ஏற்பாடு செய்து நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். நீங்களும் கலந்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எண்பத்தி மூணு வருஷம் தொழுதுனுடைய நன்மை அந்த ஒரு இரவுல கிடைக்குதுன்னா அந்த ஒரு இரவு நீங்க கண் விழிக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. எத்தனையோ விஷயங்கள்ல வீணா கண் விழிச்சிருப்பீங்க, எத்தனையோ சொந்தக்கார் கல்யாணத்துக்கு போய் கண் விழிச்சிருப்பீங்க, சுற்றுலா போய் கண் விழிச்சிருப்பீங்க, தேவையில்லாத சினிமா படம் பார்த்து கண் விழிச்சிருப்பீங்க. அல்லாவுக்காக ஐந்து இரவுகள் நீங்கள் ஒற்றைப்படை இரவில் கண் விழித்து அல்லாவை தொழுது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நீங்கள் இந்த இந்த ஒற்றைப்படை இரவுல நன்மையான காரியங்களை நீங்கள் செய்வீர்களானால் நிச்சயமாக அந்த ஜிக்கிர்களை ஓதிக்கிட்டு குரு திருக்குறானை ஓதிக்கிட்டு அல்லாஹ்வுடைய பேச்சு பேசிக்கிட்டு நீங்க இன்ஷா அல்லாஹ் அந்த நல்ல விஷயங்களில் நீங்க ஈடுபடுவீர்களானால் அந்த ஒற்றைப்படை இரவு நன்மை மட்டும் கிடைச்சா அது போதுங்க. எண்பத்தி மூன்று ஆண்டுகள் தொழுவதனுடைய நன்மை அந்த மனுஷனுக்கு கிடைச்சிட்டு. அப்ப இப்பேற்பட்ட நன்மைகள் கிடைக்கிற இந்த மாதத்தை தயவு செய்து பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். இது வரைக்கும் நோன்பு இல்லாம கூட இருந்திருக்கலாம். இனி இந்த வார்த்தை அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை மறுபடியும் சொல்றேன். அல்லாஹ் தஆலா நன்மைகளை வாரி இறைக்கிற இந்த மாதத்தில், மகத்தான நற்கூலியை கொடுக்கிற இந்த மாதத்தில் நீங்க நோன்பை அடைந்து, நோன்பு மாதத்தை அடைந்து, இந்த நோன்பு மாதத்தை அடைந்து அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டு நீங்க நம்பிக்கை வைத்து நோன்பு வச்சு, நீங்க அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு நோன்பு வச்சு நீங்க நற்செயல்களை செய்யவில்லை அப்படின்னு சொன்னா நீங்க அல்லாஹ் தஆலா பேர் பெருமானார் சொல்லான்னு சொல்றாங்க, அவன் நாசமாகட்டும்ங்கிறான். தயவு செய்து சொல்றேன், அப்பேற்பட்ட ஹதீஸுக்கு நம்மளை ஆட்படுத்தி விடக்கூடாது. தயவு செய்து அதிலிருந்து நாம் தப்பிக்க வேணும். அல்லாஹ் தாலா மிகப்பெரிய நன்மையை கொடுக்கிறான். அந்த நன்மையை நாம் கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த மஜ்லிஸு. இன்ஷா அல்லாஹ் நாம் மிகப்பெரிய அந்த நன்மையை கிடைப்பதற்காக இந்த ஒரு மாதத்தை தயவு செய்து உங்க தூக்கத்தை, இந்த செல்போன் பார்ப்பது எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க. தீமையான காரியங்களை தவிர்த்துடுங்க. உங்க குடும்பத்தாரையும் தவிர்த்துக்க சொல்லுங்க. முடிந்த அளவு நமக்கு ரிசக்கு அல்லாஹ் கொடுக்கிறவன், அதனால ரிசக்கை தேடி தேடி உங்களுடைய அதாவது இந்த நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள். அல்லாஹ்வின் மீது அந்த திக்ர் செய்வதற்கும் தொழுவதற்கும் ஜமாத்தோடு தொழுகிறதுக்கு உறுதி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தொழுகையும் ஜமாத்தோடு தொழுகிறதுக்கு உறுதி எடுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நன்மை கொடுப்பானாங்க. அல்ஹம்துலில்லாஹ். முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நோன்பாளியும் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்துட்டாங்க, ஆனால் முஸ்லிம் சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படலை. நம்ம எத்தனையோ சிறை ஆட்சியாளர்கள் நம்பி நம்பி ஏமாந்து இருக்கிறோம். இன்னும் சிறைவாசிகள் இன்னும் உள்ளதா இருக்கிறாங்க. இதை விட கொடுமையான தண்ட காரியங்களை செய்தவர்களா விடுதலை ஆகிட்டாங்க. அதாவது மூன்று மாணவிகளை எரிச்சாங்க, அதிமுக மாணவிகளை எரிச்சாங்க. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆயுள் தண்டனை ஆக்கி அந்த ஆயுள் தண்டனை அதிமுக ஆட்சியில ஏழு வருஷமாக்கி கொண்டு வந்துட்டான் வெளியே. ஏழு வருஷமா இருந்துட்டார் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை ஆகிட்டான். அவன் தான் விடுதலை ஆகிட்டான். அப்ப பிரக்யா சிங் என்ற சாமியார் குண்டு வெடிப்பில் ஈடுபட்டாங்கன்ட்டு கைது செய்யப்பட்டு உள்ள போனவங்க இன்னைக்கு அவனை வெளியே கொண்டு வந்து எம்பி ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு பெருங்குற்றம் செய்தவர்களாம் வெளியே வந்துட்டான். இன்னும் இன்னும் கேட்டால் வந்து நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள்லாம் வெளியே வந்துட்டாங்க. ஆனால் இன்னும் முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு விடுதலை இல்லை. இந்த விடுதலை அல்லாவால் தான் கொடுக்க முடியும். அதனால நோன்பாளிகளை தயவு செய்து அல்லாஹ் கிட்ட ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த சிறைவாசிகளுடைய பாவங்களை மன்னித்து அவங்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் ஜக்காத்தை ஒவ்வொருவரும் கணக்கிட்டு கொடுத்தாக வேண்டும். வீட்டில் லேடிஸ் இருந்தாலும் அவங்கக்கிட்ட நகை இருந்தாலும் சரி, எண்பது கிராமுக்கு மேலே இருந்தால் ஜக்காத் கொடுத்தே ஆகணும். நம்மக்கிட்ட ஆயிரம் ரூபாய் மிச்சம் இருந்தால் அதில் இருபத்தஞ்சு ரூபாய் ஜக்காத் கொடுத்தே ஆகணும். இது இதுவும் ஒரு கடமை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ரமலானுடைய வருகிற ரமலான் மாதத்தில் முழுமையான நோன்பை நோன்பினுடைய முழுமையான பலனை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வினுடைய மகத்தான கூலியை நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம், நல்ல பண்புடனே ஜக்காத்தை வழங்கும் மாதம், வாரி வழங்கும் மாதம் ரமலான் புனித.